ஹாய், ஹலோ, வணக்கம். மீண்டுமாக ஒரு புதிய காணொலியினூடாக உங்கள் யாவரையும் சந்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய நாளில் வந்து நாங்கள் ஹட்டனில் இருக்கிறோம். இப்போ ஹட்டனில் வந்து இருக்கோம். காலையில் ஆறு மணி. இந்த ஆறு மணி டைமில் பார்த்தீங்கன்னா பனி மூட்டத்தை பார்த்தீங்கன்னா சும்மா ஜிகு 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 ஜிகுன்னு அவ்வளவு கூலாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து இந்த ஹட்டனில் நாங்கள் என்னென்ன பார்த்தோம், என்னென்ன எல்லாம் ரசித்தோம்ன்றதை வந்து நான் தொடர்ந்து இந்த வீடியோ பகுதியில் இணைக்க இருக்கிறேன். தொடர்ந்தும் காத்திருங்க. எங்களுடைய என்னென்ன விளையாட்டெல்லாம் செஞ்சிருக்கோம்ன்றதை நான் தொடர்ந்து காட்டியிருக்கிறேன். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தந்தால் மட்டும்தான் நாங்கள் எப்பயுமே வந்து வெற்றி அடையலாம். சொல்லிக்கொண்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள் மறக்காம. இதான் நாங்கள் இருந்த இடம் ஹட்டனில். இப்போ காலையில் ஆறு மணி. இந்த ஆறு மணி நேரத்தில் வந்து ஜில்லுன்றிக்கி அப்படியே பனி பெய்யுது. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப மூட்டமாக இருக்கு பனி. ரோட்டால் போகிற வாகனம் கூட தெரியுதுல, அந்த அளவுக்கு பனி மூட்டமாக இருக்கு. பா என்ன கூலு. இப்போ நம்மளால் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்காரு. எப்படி இருக்கு பனி மூட்டம்?
வேற மாதிரி வேற மாதிரி.
ஜிகுபுக்கு ஜிகுபுக்கு. இதான் நாங்கள் இருந்த ரூம். அழகான ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டல்ற பேரை நான் சொல்கிறேன், க்ரீன். என்ன என்ன பேர் இந்த ஹோட்டல்ற? கிரீன்
கிரீன் ஹில், கிரீன் ஹில்ஸ் இல்லையா? ஹில்ஸ் அது என்ன?
கிரீன் ஹில்ஸ் என்ற ஹோட்டலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து நு நுவரெலியா டு ஹட்டன் பிரதான பாதையில் இருக்குது. நாங்கள் ஹட்டனே கிட்ட தான் இருக்கோம். என்னதான் நம்மட ஊரில் வெயிலோ பனியோ, ஆனால் நம்மடாக்கள் எங்கே போனாலும் பனிக்குள்ளன்றாலும் கிரிக்கெட் விளையாடி ஆகணும்னு சொல்லி விளையாடுறாங்க. பாருங்கள், காலையில் ஆறு மணிக்கு இந்த ஹட்டன் பனிக்குள்ளே பாருங்கள், வீடியோவில் எப்படி காட்டுறேன்னு என்ன மாயெல்லாம் விளையாடுறாங்கன்னு. விளையாட்டுக்கு டைமே இல்லையா.
அவந்துட்டு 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 என்ன பண்ணலாம்?
அடிக்கிற பனிக்குள்ளையும் பாருங்க எப்படி எல்லாம் விளையாடுறாங்கன்னு. என்ன விளையாட்டு, என்ன விளையாட்டு! வாவ், அரே வா.
மலையகம்.
வீடியோ ஃபுல்லாக வந்து உனக்கு கொடுத்து வச்சா
ம் ஓ அதெல்லாம் ஏறி முடிஞ்சுச்சு. இங்கே பார்த்தா ஒரு குட்டி நீர்வீழ்ச்சி, ஒரு இருக்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு கபானா செட். அடிக்கிற பனியிலேயும் ஒரு ஆரோட்டம் பெறப்படுகிறது.
ஏண்டா மகளிர் அணி
அடிக்கிற குளிருக்கு ஒரு டீயோட இன்றைய காலை பொழுதை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
அப்ப நான் என்ன தீங்க வருது? நம்மளுக்கு பின்னேரம் பொழுது தோங்குற ஒரு நேரத்துல
ரைட், ஓகே,
சேஸ் பண்ணி
டீயில் தொடங்கியிருக்கோம், டீயில் முடிக்க போகிறோம்.
நீ சேஸ் பண்ணி கொட்டி வச்சடா.
சேஸ்.
அடிங்க ஒரு அடி வட வச்சு
அடப்பாவிகளை, காலையிலே சேஸ் அடிச்சு டீ குடிக்கிறது இங்கே மட்டும்தான்.
நாய் வாக்கிங் பண்ணுகிற.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க! இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
ஓகே, நம்மளோட காய்ஸ் இப்போ காலை சாப்பாடை சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. வேறு லெவலில். எப்படி இருக்கு காலை சாப்பாடு?
ம்
சூப்பர்.
ம் ம் பெஸ்டா.
ம் பெஸ்ட்.
கறியும் தோசையும் என்ன காம்பினேஷன் சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்க எங்களுக்கு. இருந்தாலும்
அப்படியே அந்த சுவையான அந்த காலை சாப்பாடு அந்த ஹட்டனில் குளு குளு அந்த க கிளைமேட்டில் அப்படியே அழகாக சாப்பிடுது. அப்படியே நாங்கள் இன்னொரு அழகான வியூவை பார்க்குறதுக்காக வேண்டி தான் ஒரு இடத்த போகிறதுக்கு இருக்கோம். இப்போ எங்களோட பஸ் வாரத்துக்கு வார நேரம் ஆகிட்டு அதுக்காக தான் காத்திருக்கிறோம். இப்போ எங்களுடைய பஸ் வந்து கொண்டிருக்கு. அந்த பஸ்ஸில் ஏறித்தான் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை கடந்து நாங்கள் அந்த அழகான அந்த வியூவை பார்க்குறதுக்கு போக இருக்கிறோம். அதை என்ன வியூ, அது என்ன இடம், என்ன அழகாக இருக்கின்ற அந்த இடம் என்னன்றதை வந்து தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் நண்பர்களே. இப்போ நாம் இப்போ அந்த அழகான இடத்தை பார்க்குறதுக்காக வேண்டித்தான் இந்த சிறிய வீதியின் ஊடாக போகிறோம். மிகவும் ஆபத்தான வீதி கூட. அது என்ன இடம்ன்றதை நான் இப்போ இன்னும் சிறு மணி துணிகளில் உங்களுக்கு காண்பிக்க காத்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு சிறிய வீதி, இங்கால பெரிய மலை, அங்கால விழுந்தா அப்போ அவ்வளவுதான் காலி என்ற மாதிரி அவ்வளவு பள்ளமான இடங்கள்.
என்ன சொல்கிற மிகவும் ஒரு பாதுகாப்பாகத்தான் இந்த எங்களுடைய பயணம் அமைந்திருந்தது என்று கூட சொல்லலாம். சரி, இப்போ நாங்கள் இப்போ வந்து அந்த அழகான வியூவை தான் பார்க்க போ போய்கொண்டிருக்கோம். அது என்ன வியூன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. ஹாய் நண்பர்களே, மீண்டுமாக நாங்கள் வந்திருக்கோம் மேல் கொத்மலை என்ற இடத்துக்கு. அழகான ஒரு வியூவை பார்க்க தான் வந்திருக்கோம் எங்களோட நண்பர்களோட கூட. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. ரைட், நமக்கு பின்னுக்கு அந்த நீர்வீழ்ச்சி தெரியுது. சரி, நம்மளால என்ன சொல்கிறேன் இருக்கப்போ?
ரைட், நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம் ஹட்டன் ரோட் தலவெல்ல என்ற ஒரு இடத்துல வந்திருக்கிறோம். சூப்பர் வியூ பாருங்க, சூப்பராக இருக்கு இந்த டைமில்.
தொப்பிலாம் தான் போட்டு எடுக்கணும்.
ரைட், ஓகே, நாங்கள் இப்போ சூப்பரான ஒரு வியூவில் நிற்கிறோம்.
மீண்டும் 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 மீண்டும்.
ஸோ இந்த டூ டூரை பற்றி என்ன சொல்ல வாரீங்க?
ரைட், நாங்கள் இப்பொழுது வந்திருக்கின்றோம் ஹட்டன் ரோட் தலவெல்ல என்ற இடத்தில் வந்திருக்கின்றோம். நல்லதொரு வியூ பின்னாலே எங்களுக்கு இருக்கின்றது, நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் மறைத்தாலும் கூட அது ஒரு இந்த நேரத்தில் ஒரு அழகான ஒரு காட்சியாக நாங்கள் அமைக்கின்றோம்.
ஆமாம்,
ஆமா, விவிங் கேலரி.
பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்னும் பல சுவாரஸ்யமான இதில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். தொடர்ந்தும் காத்திருங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் லைக் பண்ணிக்கொள்ளுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.